சிறுபஞ்சமூலம். பெருங்குணத்தார் சேர்மின் பிறன்பொருள் வவ்வன்மின் கருங்குணத்தார் கேண்மை கழிமின் ஒருங்கு உணர்ந்து தீச்சொல்லே காமின் வரும் காலன் திண்ணிதே வாய்ச்சொல்லே அன்று வழக்கு.
தெளிவுரை: நல்ல குணமுடையவர்களோடு சேருங்கள். பிறர் பொருளைக் கவராதீர். தீக்குணத்தார் நட்பினை விட்டு விடுங்கள். தீய சொற்களைக் கூறாது தடுத்துக் கொள்ளுங்கள். எமன் வருவான் இது வழக்கம். அதாவது நல்ல குணமுடையவர்களோடு நட்பு கொள்ளுதல் வேண்டும். மற்றவர்களுடைய பொருளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். தீக்குணமுடையவர்களோடு நட்பினை விட்டுவிடுதல் வேண்டும். தீய சொற்களை பேசாது தடுத்து கொள்ளுதல் வேண்டும். எமன் வருவான் இது வழக்கம்.
சிறுபஞ்சமூலம். பெருங்குணத்தார் சேர்மின் பிறன்பொருள் வவ்வன்மின் கருங்குணத்தார் கேண்மை கழிமின் ஒருங்கு உணர்ந்து தீச்சொல்லே காமின் வரும் காலன் திண்ணிதே வாய்ச்சொல்லே அன்று வழக்கு.